நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குரு மகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். தவளை குளத்தில் வாழும். அந்த குளம் நிறைய நல்ல தண்ணி நிறைஞ்சிருக்கும். அப்படி என்னதான் நல்ல தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணிக்குள்ளே வாழ்ந்தாலும் தவளையின் முதுகை பார்த்தோன்னா அது அழுக்கேறி போய் வழுக்கும்படியாக தான் இருக்கும். நல்ல தண்ணிக்குள்ளேயே எந்த நேரமும் இருந்தாலும் தன்னுடைய முதுகின் அழுக்கை போக்கிக் கொள்ள முடியாமல் தான் அந்த தவளை இருக்கும். அதுபோல தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் நிறைய நூல்களை படிச்சிருந்தோம், அதையெல்லாம் நல்லா தெரிஞ்சு பிறருக்கு எடுத்து சொல்லியும் தான் அந்த நூலில் சொன்னபடி வாழாமல் மனம் போன போக்கில் திரிவாங்க. அவங்கள்ட்ட போய், ஐயா இவ்வளோ நூல்களை படிச்சிருக்கீங்க, அதையெல்லாம் நல்லா உணர்ந்திருக்கீங்க, அதை எங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் அதன்படி ஏன் வாழலைன்னு கேட்டால் அவர் அருமையாக ஒரு பதில் சொல்லுவார். இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராதுங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போது நடைமுறைக்கு ஒத்து வராத ஒன்றை போய் எதுக்கு படிக்கணும், அதை எதற்கு மற்றவர்களுக்கு சொல்லணும்? இதெல்லாம் வெறும் கால விரயம்தான். உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, எவன் ஒருவன் நூல்களை ஓதி உணர்ந்து அதை மற்றவர்களுக்கு உரைத்து தானும் அந்த நூலில் சொன்ன வழியில் நடக்கிறானோ அவனால் மட்டும்தான் தன்னுடைய மன அழுக்கை போக்கிக் கொள்ள முடியுமே தவிர மற்ற எதனாலும் போக்கிக் கொள்ள முடியாது. இதைத்தான் செழும்பெரும் பொய்கையுள் வாழினும் என்றும் வழும்பெருக்க இல்லாவான் தேரை வழும்பில் சீர் நூல்கற்ற கண்ணும் நுணுக்கமொன்றில்லாதார் நேர்கிற்கும் பெற்றி அரிது அப்படின்னு கயமை அதிகாரத்தில் நாலடியார் நமக்கு தெரிவிக்கிறது. அதாவது நூல்களையெல்லாம் மேம்போக்காக கற்று சொல்பவர்கள் அதன் நுணுக்கத்தை ஆராயாமல் அந்த கருத்துக்களை ஆழ்ந்து அறிந்து தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து தங்களுடைய குற்றங்களை போக்கிக் கொள்வதில்லை அப்படின்னு சொல்லுது. அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா, தண்ணிக்குள்ளேயே இருந்தும் அந்த தேரை எப்படி தன்னுடைய அழுக்கை போக்கிக் கொள்ள முடியலையோ அதே போல நூல் பல கற்றும் அதன்படி நடக்காததுனால அவர்களுடைய மன அழுக்கு போகாமலேயே இருக்கு. இதைத்தான் ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல் அப்படின்னு பேதைமை அதிகாரத்தில் தெய்வப்புலவர் நமக்கு தெரிவிக்கிறார். ஓதி அப்படிங்கிறதுக்கு பரிமேலழகர் உரை செய்யும் போது மனம் மொழி மெய்கள் அடங்குதற்கு ஏதுவாகிய நூல்களை ஓதி, அதாவது சாதாரண நூல்களை எல்லாம் படிக்கிறது இல்லை, மனம் மொழி மெய்கள் ஆகிய முக்கரணங்களும் அடங்குவதற்கு ஏதுவாகிய நூல்களை ஓதி உணர்ந்தும், அப்படி படித்ததுனால வரக்கூடிய பயன்களை உணர்ந்தும் பிறர் குறைத்தும், அதை ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு சொல்லியும் தான் அடங்கா தன்னுடைய மன அழுக்கை போக்கிக் கொள்வதற்கு அந்த நூல்களில் சொல்லியபடி வாழாதவர்களுடைய நிலை பேதையின் பேதையார் இல் அப்படின்னார். ஏன்னா இந்த அழுக்கை போக்குவதற்கான ஒரே மருந்து இந்த நூல்களை கற்றுணர்ந்து அதன்படி நடக்கிறது மட்டும்தான். வேற எதுனாலையும் நம்முடைய மன அழுக்கு போவதில்லை. அப்படிப்பட்ட நூல்களை கற்றும் உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்காமல் வாழக்கூடிய பேதையின் பேதையார் இல், அவர்களை விட பெரிய முட்டாள் உலகத்தில் யாருமே கிடையாது. அதனால் நாம் எந்த நூலை ப படித்தாலும் அதை ஆழமாக படிக்கணும், அதை விசாலமாக அகலமாக படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதோடு அதை நுட்பமாக நுணுகி ஆராய்ந்து அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதை எப்படி வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதை மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வைப்பதோடு மட்டும் இல்லாமல் நாமும் அதன்படி நடந்தால் மட்டுமே அந்த நூல்களை படித்ததற்கான பயன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இல்லைன்னா தண்ணிக்குள்ளேயே இருந்தோம் அழுக்கை போக்காத தேரை போல தான் நம்முடைய நிலையும் பரிதாபத்துக்குரியதாகும். இதைத்தான் ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்னு இறைவனை சொல்லும்போது இறைவனுடைய அறிவு ஆழமாக இருக்கு, அகலமாக இருக்கு, நுட்பமாக இருக்கு. அதையே நாமளும் அறிந்து கொள்ளும்போது ஆழமாகவும் அகலமாகவும் நுட்பமாகவும் நுணுகி ஆராய்ந்து நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வேன்னு நமக்கு மாணிக்கவாசக பெருமான் அருள் செய்தது போல நுணுகி நுணுகி அறிவானது நுட்பமாக சிந்தித்து ஆராய்ந்து அதன்படி வாழ்க்கையிலையும் கடைபிடிச்சோன்னா நாமெல்லாம் நல்ல நிறையை அடைவது முக்காலும் உறுதி. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.